Praise the Lord. இந்த அருமையான நல்ல வேளைக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்கிறேன். அதிகாலையில் என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று கர்த்தர் சொன்னார். இந்த அதிகாலை நேரத்திலே நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் வந்திருக்கிறோம். மெய்யாகவே நாம் ஆண்டவரை கண்டடைய முடியும் என்கிறதை நாம் அறிந்திருக்க வேண்டும். அவர் மனுஷர் நடுவிலே அவருடைய வாசஸ்தலம் இருக்கிறது. அவர் நம்முடைய நடுவிலே உலாவுகிறார். அவர் நல்லவர். அவர் நம்மோடு வாசம் பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். இந்த காலை வேளையில் நாம் தியானிக்கும்படியாக சங்கீத புத்தகம் 34வது சங்கீதம் 15வது வசனம். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது, அவருடைய செவிகள் அவர்கள் கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. பக்தன் தன்னுடைய அனுபவத்தை குறித்து இங்கே சொல்லுகிறான். கர்த்தருடைய கண்களை குறித்தும் கர்த்தருடைய செவிகளை குறித்தும் சொல்லுகிறான். கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. நாம் எங்கே போகிறோம், என்ன செய்கிறோம், நமக்கு என்னென்ன தேவை, ஆம், நமக்கு என்னென்ன ஆசீர்வாதங்கள் தேவை, எல்லாவற்றுக்காகவும் கர்த்தருடைய கண்கள் நீதிமான்கள் மேல் நோக்கமாய் இருக்கிறது. ஆண்டவருடைய செவிகள் நீதிமான்களுடைய கூப்பிடுதலுக்கு திறந்திருக்கிறது. தானியேல் ஆண்டவரை நோக்கி ஜெபிக்க ஆரம்பித்தான். தூதன் சொல்லுகிறான், நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது, நீ மிகவும் பிரியமானவன் என்று சொல்லுகிறான். ஆம், ஆண்டவர் நீதிமான்கள் மேல் பிரியப்படுகிற தேவனாய் இருக்கிறார். அவர்கள் நீ தேவனுடைய ராஜ்யத்திலே சூரியனை போல பிரகாசிக்கிறவர்களாக இருக்கிறார்கள். இன்றைக்கு நம்முடைய ஆவிக்குரிய அனுபவம் அவ்விதமாக இருக்க வேண்டும். நாம் நீதிமான்களாக காணப்பட வேண்டும். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் அவர் நீதிமான்களுக்கென்று மெய் ஞானத்தை வைத்திருக்கிறார். நீதிமான்களுக்கென்று நம்முடைய ஆண்டவர் மெய்யான ஞானத்தை வைத்திருக்கிறார். அந்த விண்ணுலகில் நம்மை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த தெய்வீக ஞானத்தை தேவன் நமக்கென்று வைத்திருக்கிறார். ஆகவே கர்த்தருக்கு முன்பாக நாம் நீதிமான்களாக விளங்க வேண்டும். யோபின் புத்தகம் 17ஆம் அதிகாரம் 9ஆம் வசனத்திலே நாம் வாசிக்கிறோம், நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். சுத்தமான கைகள் உள்ளவன் மென்மேலும் பலத்து போவான். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான். நீங்கள் மனம் திரும்பி இருக்கலாம், ரட்சிக்கப்பட்டிருக்கலாம், அபிஷேகம் பெற்றிருக்கலாம், தேவனுடைய வழியை அறிந்திருக்கலாம். இதை உறுதியாய் பிடித்துக் கொள்ளுங்கள். இதை விட்டு விடாதீர்கள். இதை விட்டு பின்மாற கூடாது. சத்துரு அதற்கு முயற்சிப்பான். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான் என்று பார்க்க இந்த காலை வேளையில நம்முடைய தேவன் நமக்கு இரக்கம் செய்கிற கர்த்தராக இருக்கிறார். நீதிமொழிகள் 2ஆம் அதிகாரம் 20வது வசனத்தில் நாம் படிக்கிறோம், ஆதலால் நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக்கொள். நீ நல்லவர்களின் வழியிலே நடந்து நீதிமான்களின் பாதைகளை காத்துக்கொள். ஆம், நம்முடைய முற்பிதாக்கள் தேவனுக்கு முன்பாக நீதிமான்களாக காணப்பட்டார்கள். எத்தனையோ பரிசுத்தவான்கள், பக்தர்கள் ஆண்டவருக்கு முன்பாக நீதிமான்களாக விளங்கினார்கள். நீ நீதிமான்களின் பாதையை காத்துக்கொள், கர்த்தர் உன்னோடு இருப்பாராக. ஜெபிப்போம். மெய்யான ஞானத்தை எங்களுக்கு தந்து பரலோக ராஜ்யம் வரைக்கும் எங்களை கொண்டு போய் சேர்க்கிற எங்கள் பரிசுத்த பிதாவே, உம்மை நாங்கள் துதிக்கிறோம். இந்த அருமையான காலை நேரத்திலும் கூட கர்த்தருடைய வழிகளை நாங்கள் உறுதியாய் பற்றி கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எங்களோடு பேசினீர். ஆண்டவரே, அவ்விதமாக ஆண்டவரே நாங்கள் உம்முடைய சத்தியத்தை அறிந்திருக்கிறோம். வேறு எந்த ஜாதிக்கும் கொடாதபடி உம்முடைய வேதத்தை எங்களுக்கு தந்திருக்கிறீர். இந்த சத்திய வேத வசனங்களை காத்து நடக்க உம்முடைய பிள்ளைகளுக்கு இரக்கம் செய். இந்த நாள் இவர்கள் நீதியின் பாதையில் நடக்கிற நாளாக இருக்கட்டும். இவர்களை பலப்படுத்தும். இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.